அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Mass Multimedia சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தினமுமே பார்க்குற ராசி பலனில் viruchigam rasi நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு. இந்த கோபம் இருக்கும் இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பேச்சுக்கு எல்லாம் சொந்தக்காரர் யார் அப்படின்னு கேட்டால் அந்த விருச்சிகம் ராசிக்காரர் அப்படின்னு தான் சொல்ல முடியும். விருச்சிக ராசி சந்திரன் நீசமாகும் ஒரு ராசி. செவ்வாய் ஆட்சியாக உள்ள ராசி. கார்த்திகை மாதம் சூரியன் இந்த ராசியில் இருப்பார். விருச்சிக ராசிக்காரர்கிட்ட உள்ள பயமும் சந்தேகமும் வெளியே முரட்டுத்தனமாக காணப்படும். அன்பு செலுத்துவதிலும் பகை பாராட்டுவதிலும் உச்சத்துக்கே சென்றுவாங்க. விருச்சிக ராசிக்காரர் எதையுமே அறக்குறையாக விட்டு விட்டு செல்ல மாட்டாங்க. எல்லாத்தையுமே முழுமையாக நிறைவாக செய்ய வேணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். இந்த ராசி பார்த்திங்களா நீர் ராசி அப்படிங்கிறதுனால இவங்களோட மனம் பார்த்திங்களா கடல் நிறை போலவே ஆழமாகவும் மர்மங்கள் நிறைந்ததாகவுமே இருக்கும். அமைதியாக இருப்பாங்க. திடீரென உணர்ச்சி வசப்படக்கூடிய நண்பர்கள் இந்த ராசியில் பிறந்தவங்க அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு மன அழுத்தமும் குழப்பமும் பார்த்திங்களா அதிகமாகவே இருக்கும். வெறித்தனமாக கடும் வேகத்துடன் செயல்படக்கூடிய நண்பர்கள் நம்மளுடைய விருச்சிக ராசி நண்பர்கள். போட்டிகளில் கண்டிப்பாக தனக்கு வெற்றி உண்டு அப்படிங்கிற தன்னம்பிக்கையும் சில வேளையில் தற்பெருமையுமே அதிகமாக கொண்ட ராசி இந்த ராசி அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசிக்காரோட பழகுவது அப்படிங்கிறது கத்தி மீது நடப்பது போன்றுதாங்க சொல்ல முடியும். சின்ன விஷயத்துக்காக கூட அதிகமாக கோவித்து கொண்டு பேசாமல் இருந்துருவாங்க, அல்லது வேண்டவே வேணாம் அப்படின்னு விலகி செல்வாங்க. இவங்களோட ஏச்சும் பச்சும் சரிங்களா தேள் கொடுக்கு போல சுருக்கு அப்படின்னு கொட்டும். மேலுமே நண்பர் மற்றும் மற்ற ஆட்களோட மனதில் காயத்தை ஏற்படுத்தக்கூடிய ராசியில் பிறந்தவங்க இந்த விருச்சிக ராசி அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைய ஏராளமான நல்ல குணங்கள் இருக்குது. இருந்தாலுமே அவங்க ஒரு அதிகமாக கோபப்படக்கூடிய ஒரு ராசிக்காரர் அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, பலன்கள்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கா அல்லது பாதகமாக அமைஞ்சிருக்கா, அவங்களோட தொழில், உத்தியோகம், குடும்பம், ஆரோக்கியம் எல்லாமே இந்த வாரத்தில் எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே கூட ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நம்மளுடைய விருச்சிகம் ராசியில் பிறந்தவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் தான் காத்திருக்கு. இருந்தால் கூட ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேணும். எல்லா பலன்களுமே உங்களுக்கு இந்த வாரம் கிடைக்க போகுது. வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு மாற்றங்களுமே கூட ஏற்படும். மனதுக்கு பிடித்தமான காரியங்களை எல்லாமே நீங்கள் செஞ்சு மன நிறைவு பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலும் மற்றவங்க உங்களை பாராட்டும் வகையில் அமையும். முக்கிய நபர்கள் மூலம் நீங்கள் எதிர்பார்த்த உதவியானது கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சுய நம்பிக்கையானது அதிகரிக்கும். வேலை தேடி கொண்டிருக்கிறவங்களுக்கு உத்தியோகமானது கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மனதில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த கவலைகள் அனைத்துமே நீங்கி அலுவலக வேலைகளில் ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு அற்புத கட்டமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு அமையுங்க. நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக்கிறது தான் உங்களுடைய புத்திசாலித்தனம் அப்படின்னே சொல்லலாம். தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு நீண்ட நாளாகவே நீங்கள் எதிர்பாராத வளர்ச்சி காணக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டமானது அமைஞ்சிருக்கு. மேலுமே இந்த டைமில் பார்த்தீங்கன்னா மனதில் தைரியம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கலானது நீங்கக்கூடிய வாரமாகவும் அமைஞ்சிருக்கு. நீங்கள் சொல்லும் வார்த்தைகளுக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே உண்டாகக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே கணவன் மனைவிக்கிடையே நீண்ட நாளாகவே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி சண்டை சச்சரவுகள் எல்லாமே நீங்கி ஒற்றுமை உண்டாகக்கூடிய ஆன்மீக பயணங்கள் செல்ல உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் அமையும். மேலுமே குழந்தைகளால் பெருமை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே சுய நம்பிக்கையானது அதிகரிக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த உதவிகளுமே கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மனம் மகிழும் சம்பவங்களானது நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே உங்களோட செயல்களுக்கு பாராட்டு பெருமையுமே கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. நட்சத்திர ரீதியாக எப்படி உங்களுக்கு பலன்கள் காத்திருக்கு அப்படின்னா, அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தோட தேவைகளை எல்லாமே பூர்த்தி செய்ய முடியும். மேலுமே பணம் கொடுக்கல் வாங்கல் எல்லாத்துலேயுமே நீங்கள் சரளமான ஒரு நிலையானது இருக்கும் அப்படின்னா கூட நீங்கள் முடிந்த வரைக்குமே பெரிய தொகையை அடுத்தவங்களுக்கு கடனாக கொடுப்பதை முக்கியமாக தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்களுக்கு சாமியின் கையெழுத்து போட்டு நீங்கள் மாட்டிக்கொள்ளக்கூடாது. அதனால் இந்த மாதிரியான விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருந்தால் உங்களுக்கு இந்த வாரம் பொறுத்த வரைக்குமே சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் பொறுத்த வரைக்குமே உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் தோன்றி மருத்துவ செலவுகளை உண்டாக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் இருக்கிறவங்களும் அடிக்கடி உடல்நல பாதிப்புகளை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழலானது உருவாகும். தூக்கமின்மை, உடல்நிலையில் சோர்வு, ஞாபக மறதி, மந்தமான ஒரு நிலையானது ஏற்படக்கூடிய காலகட்டம் அமைஞ்சிருக்கு. மேலுமே நீங்கள் குலதெய்வ வழிபாடு அருகில் இருக்கும் கோவில்களுக்கு சென்று நீங்கள் வழிபட்டு வந்தாலே உங்களுடைய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வானது கிடைக்கும். அடுத்ததாக குலதெய்வத்தை நீங்கள் நினைத்து தீபம் ஏற்றி வணங்க எல்லா பிரச்சனையுமே தீரும். மனதில் தைரியமே அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்க பார்த்தீங்களா, ஆசையும் கோபமும் அதிகமாகவே உள்ள ராசிக்காரர் இந்த ராசிக்காரனே கூட சொல்லலாம். ஆடம்பரமாக வாழ வேணும் அப்படிங்கிற ஆசையில் அதிக கடன் வாங்கி சமயத்தில் சிரமப்படக்கூடிய ஒரு காலமாகவும் சொல்லப்படுது. அவசரப்பட்டு நீங்கள் கடனுக்கு பல வீட்டு பொருட்களை வாங்கிவிட்டு பிறகு இஎம்ஐ செலுத்த முடியாத ஒரு நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. ஸோ நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேணும். ஒரு சில கடனை அடைக்க மறுகடன் வாங்குவது அல்லது பழைய கடனை அடைத்து புது கடன் வாங்குவது அப்படின்னு இவங்களுக்கு கடனுக்கு மேலே கடன் கூடிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்குது. ரொம்ப நீங்கள் கவனமாக இருந்தால் இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் பிரச்சனை இல்லை. மேலுமே இந்த விருச்சிக ராசிக்காரர் எந்த நேரமும் ஒரு பயம் மனதுக்குள்ளே இருக்கும். சந்திரன் நீசமாகும் ராசி அப்படிங்கிறதுனால இவங்களோட மனதுக்குள்ளே பாதுகாப்பற்ற உணர்வானது அடிக்கடி தோன்றும். அதனால் பார்த்தீங்கன்னா யாரையுமே இவங்க ஈஸியாக நம்பவே மாட்டாங்க. கோபம் இருக்கும் இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படிங்கிறதுனால விருச்சிக ராசி ஆண் ராசி பாச குழந்தாக இருப்பாங்க.
பழக்கத்திற்காக உயிரையே கூட கொடுப்பாங்க. சினத்தின் எல்லையாக இருக்கக்கூடிய ராசி தான் இந்த நம்மளுடைய viruchigam rasi அப்படின்னே சொல்லலாம். மேலுமே இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன பலன்கள்லாம் இந்த வாரத்தில் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. ராசிக்கு 4ஆம் இடத்தையும் ராசிக்கு 2ஆம் இடத்தையும் குருவோட பார்க்கிறாரு. ராசி அதிபதி 11ஆம் இடத்துல அமர்ந்து 5ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையுமே 2ஆம் இடத்தையுமே பார்ப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், பொருளாதார ஏற்றமுமே இருக்கும். குழந்தைகளால் மனமகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பகைகள் அனைத்துமே விலகி வழக்குகளில் வெற்றியுமே உங்களுக்கு கிடைக்கும். பாகிஸ்தானத்தில் சுக்கிரனும் புதனும் இணைந்து இருக்காங்க. ஸோ 4ஆம் இடத்துல உள்ள சனி ராகு தோஷம் மிக குறைந்த அளவில் செயல்படும். வருமானம் பெருகும், புதிய வழிகளானது பிறக்கும். குடும்பத்தில் நடைபெறும் சுபகாரிய முயற்சிகள் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு வெற்றி பெறும் வகையில் தான் அமையும். நண்பர்களால் பார்த்தீங்களா ஆதரவு உண்டாக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. சகோதரர்களால் பல உதவியுமே உங்களுக்கு கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல்ல ரொம்பவும் நீங்கள் சிக்கல்கள் இருக்காது, தீரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பத்திரப்பதிவுகள் உங்களுக்கு வெற்றிகரமாக முடியும் காலமாகவும், வீடு மனை வாங்கும் விஷயங்களில் வெற்றி உங்களுக்கு அமையக்கூடிய வாரமாகவும் அமைஞ்சிருக்கு. சில பேர் பார்த்திங்களா புதிய வீடு கட்டி அதில் குடிக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. ரியல் எஸ்டேட் தொழில் ஆதாயமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மொத்தத்தில் நம்மளுடைய விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே கிரக நிலைகள் ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் தான் கொடுக்க காத்திருக்கு. ஆனால் கூட ஒரு சில விஷயத்தில் ரொம்பவும் கவனமாக இருக்க வேணும். என்னென்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோமா, 8ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால அவ்வப்போது ஆரோக்கியத்தில் பின்னடைவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மருத்துவ உதவிகள் தேவைப்படலாம். குறிப்பாகவே தொடர்ச்சியாக பயன்படுத்தப்படும் மருத்துவங்களால் ஒவ்வாமை ஏற்படலாம். உடலில் சிறிய கட்டிகளும் தடிப்பும் கூட ஏற்படலாம். உயர் ரத்த அழுத்த பிரச்சனைகளால் அமைதியானது குறையக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே நீங்கள் பறவைகளுக்கு முடிந்த அளவு உணவும் தீரும் அனைத்துமே நீரும் கொடுப்பது உங்களுக்கு நல்லது. நரசிம்ம மூர்த்தியை வழிபட உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரும். மேலுமே நீங்கள் குலம் காக்கும் உங்களுடைய குடும்பத்தை எல்லாமே குலம் காத்தருளும் குலதெய்வ வழிபாடு நீங்கள் முடிந்த வரைக்குமே செஞ்சு வந்தீங்களா உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கெட்ட நேரத்தையும் நல்ல நேரமாக மாற்றும் ஒரு அற்புதமான பரிகாரமும் இருக்குங்க. பிரச்சனைகள் இல்லாத மனிதர்களே இருக்க முடியாது. ஆனால் கூட பிரச்சனை இல்லாத வாழ்க்கை வேணும் அப்படிங்கிறது தான் அனைவரோட விருப்பமே. பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை வாழ வேணும் அப்படின்னா, நினைத்த காரியங்கள் அனைத்துமே நடக்க வேணும் அப்படின்னா நமக்கு நேரம் நன்றாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கெட்ட நேரத்தை கூட நல்ல நேரமாக மாற்றும் சில பரிகாரங்கள் ரொம்பவும் சிறப்பானதாக சொல்லப்படுது. அதாவது நாம் நினைத்தது நடக்கவில்லை அப்படின்னா கூட நடப்பதற்கு நேர்மாறாக நடந்தாலும் எடுக்கும் காரியங்கள் அனைத்துக்குமே தோல்வியிலோ அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனையிலோ முடிந்தாலோ நேரமே சரியில்லை அப்படின்னு தான் நாம் பல பேருமே புலம்புவத்தை கேட்டிருப்போம். சில சமயங்களில் நாமும் கூட இப்படி சொல்லியிருப்போம். சில பேர் வீடுகளில் காரணமே இல்லாமல் ஏதாவது ஒரு பிரச்சனையானது வந்து கொண்டே இருக்கும். இல்லை அப்படின்னா பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கும் நிலையானது ஏற்படும். இப்படிப்பட்டவங்களுக்கு எளிமையான ஒரு பரிகாரம், தினமுமே காலையில் சுத்தமாக குளித்துவிட்டு வீட்டிற்கு அருகில் உள்ள அரச மரம் இருந்தால் அங்கு சென்று 27 முறையோ அல்லது 108 முறையோ அந்த அரச மரத்தை சுற்றி வாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரச இலையை வாயில் போட்டு மென்று விட வேணும். அரச இலை மருத்துவ குணம் மிக்கது அப்படிங்கிறதுனால இதை மென்று சாப்பிட்றதுனால உடலுக்கும் மனதிற்கும் ஆரோக்கியம் பலம் ஏற்படும். இதனால நமக்கு வரக்கூடிய கெட்ட நேரம் கூட நல்ல நேரமாக மாறிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே கூட ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது விருச்சிக ராசியில் பிறந்தவங்களா இருந்தால் அவங்களுக்குமே கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. All viewers, thank you.